உங்க கனவை சொல்லுங்க என்ற புதிய திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூரில் தொடங்கி வைத்த முதலமைச்சர் முக ஸ்டாலின் மகளிரிடம் தங்களின் குடும்ப கனவுகள் என்ன என கேட்டார். அப்போது ஒரு பெண் அரசு வழங்கும் மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட அனைத்து உதவிகளையும் பெற்று வருவதாகவும் அதோடு தங்களுக்கு மானியத்தோடு கூடிய கடனுதவியும் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று கோரினார். அரசின் இத்தனை உதவிகள் பெற்றும் போதவில்லையாமா என நகைச்சுவையாக கேட்ட முதல்வர் ஸ்டாலின் கடனுதவிக்கு ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்தார்.
கற்பகம், சரி. உங்கள் வீட்டில் பள்ளிக்கு போகிற குழந்தைங்க இருக்காங்களா? இருக்காங்களா?
பசங்க வேலைக்கு போகிறாங்க.
பேரனா?
ஆ, இல்லை, என் பிள்ளைங்க.
பிள்ளைங்களா?
ஆ, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க.
என்ன படிக்கிறாங்க?
ஒருத்தன் காலேஜ் முடிச்சிருக்கான், ஒருத்தன் 10வது தான் படிச்சிருக்கான்.
சரி சரி சரி.
கூலி வேலை தான் செய்கிறோம் நாங்கள்.
இந்த காலேஜுக்கு போகிற பையனுக்கு மாதம் 1000 ரூபா கிடைக்குதா?
ஆ, 1000 ரூபா வாங்குறேன் ஐயா.
காலேஜுக்கு போகிறாங்கல்ல, அது வருதா?
1000 ரூபா வாங்குறேனே, மகத்துக்கு வாங்குறேன். 1000 ரூபா வாங்குறேன்.
tamil புதல்வன் திட்டத்தில்
ம், அதெல்லாம் வாங்கலை இல்லையா, படித்து முடிச்சுட்டாங்க. ஸ்காலர்ஷிப் எல்லாம் முடிச்சுட்டாங்க, படித்து முடிச்சுட்டாங்க.
முடிச்சுட்டாங்களா?
பேர.
சரி. இப்போ இந்த பாலம் இது சொன்னீங்க, அது என்னங்கிறத பார்த்து அது இந்த உள்ளாட்சியா ஊராட்சி நகராட்சியா?
ஆ.
அது ஐவிஎஸ் ஓ நெடுஞ்சாலைத்துறையில் அது என்னன்னு விசாரித்து பார்க்க சொல்கிறேன்னு தைரியமாக இருங்க, பண்ண சொல்கிறோம். திருப்தியாக போங்க. பார்க்க சொல்லு.
கற்பகம் அவர்களை தொடர்ந்து மற்ற மாவட்டங்களில் இருந்தும் கனவுகளை சொல்ல மக்கள் வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த அமுதா அவர்கள்.
மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். இங்கு கூடியிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். நான் ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் ஒன்றியம் கரிவேடு ஊராட்சி சித்தஞ்சி கிராமத்திலேருந்து வரேன். இப்போ ஐயா வந்து நீங்கள் என்னென்ன பயனடைஞ்சீங்கன்ட்டு கேட்டாங்க. இப்போ ஐயா வந்து மகளிருக்காக பல திட்டங்களை கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் பயனடைஞ்சதை சொல்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை அது நான் வாங்குறேன், அதில் பயனடைஞ்சிருக்கிறேன். அதில் வந்து 500 ரூபாய் சேமிப்பு தொகையாக மகளிர் குழுவில் கட்டின்னு வந்திருக்கிறேன். அதுக்கடுத்தது வந்து மகளிர் விடியல் பயணம், அதுலேயும் நான் பயனடைஞ்சிருக்கிறேன். அதில் 500 ரூபாய் சேவிங்ஸ் இருக்குது மாதம், அதுவும் குடும்ப செலவிற்காக பயன்படுது. நலம் காக்கும் ஸ்டாலின், அதில் வந்து ஐயா அவர்கள் வந்து உடல் பரிசோதனை ஃப்ரீயாக எல்லாமே செஞ்சுருக்காரு. அதுவும் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுங்க ஐயா. நான் உடல் பரிசோதனை செஞ்சுக்கிட்டேன், எங்கள் வீட்டுக்காரரும் செஞ்சுருக்கிறாரு. அதுக்கடுத்தது வந்து ஆர்சிட்டியில் போயிட்டு காளான் வளர்ப்பு அது போயிட்டு ஃப்ரீயாக நாங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டோம், அதுவும் பயனடைஞ்சது. மகளிர் சுய உதவிக்குழு மூலிமா வந்து லோன் வாங்கி ஒரு மாவு மிஷின் வாங்கி நான் மாவு அரைக்கிறேங்க ஐயா. அது மூலியமாகவும் நான் நல்லா பயனடைஞ்சிருக்கிறேங்க ஐயா. ஐயா எனக்கு ஒரு கனவுங்க ஐயா. இப்போ எங்கள் குடும்பத்துலேருந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மேஸ்திரிங்க ஐயா. அவருக்கு வந்து அவர் பெரிய மேஸ்திரி, வீடு எடுத்து செய்யணுன்னா அவருக்கு காசு இல்லைங்க ஐயா. அதனால் வந்து எங்களுக்கு ஒரு வங்கி கடன் பெற்று தருமாறு ஐயா அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேங்க ஐயா.
பல இதில் பல நினைஞ்சிருக்கீங்க இல்லையா நீங்கள்?
பயனடைஞ்சிருக்கிறேங்க ஐயா.
பல திட்டம் மகளிர் சுய உதவிக்குழு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
எத்தனை வருஷம் மகளிர் சுய உதவி நடத்து?
நான் 15 வருஷமாக இருக்கேங்க ஐயா.
உங்கள் சுய உதவிக்குழு பேர் என்ன?
கங்கையம்மன் மகளிர் சுய உதவி குழுவில் நான் ஊக்குனராக இருக்கிறேங்க ஐயா.
அதில் மானியம் லோன்லாம் வாங்குறீங்களா?
மானிய லோன்லாம் வாங்கலைங்க ஐயா.
ஏன்?
நான் வந்து எம்பிசிங்க ஐயா, அதனால் எங்களுக்கு மானிய லோன் இல்லைங்க ஐயா.
ஓ அப்படியா? சரி
அதையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா. எல்லா தரப்பினருக்கும் மானிய லோன் கொடுத்தா நல்லா இருக்குங்க ஐயா.
சரி சரி. எல்லாமே கொடுத்தா நல்லா இருக்கும். இருக்கும்.
சார் எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கொடுத்தா நாங்களாம் எங்கே சார் போகிறது? இப்போ வங்கி கடன்ட்டு நாங்கள் பேங்க்குக்கு போகிறோம்.
சரி சரி.
அம்மா மானியத்தில் கொடுக்குறாங்களா லோனுன்ட்டு கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, நம்ம நேரடி கடன் தான் வாங்கி கட்டணும். இப்போ எஸ்சி எஸ்டிங்களுக்கு வந்து தாட்கோ மூலிமா லோன் வாங்கி கொடுக்குறோம்.
அப்படியா?
அவங்களுக்கு மானியத்தில் கிடைக்குது. எங்கள் எம்பிசி பிசிங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுங்கள ஐயா. அதையும் கொஞ்சம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சார்
அடுத்தது வந்து இந்த
நிச்சயமாக பண்ணுறோம், பரிசீலனை பண்ணி பண்ணுறோம்.
சரிங்க ஐயா.
அதுக்காக தான் இந்த கூட்டமே நடக்குது. இவ்வளவும் பண்ணி குறை இருக்கு பார்த்தீங்களா உங்களுக்கு? ரைட்
சரிங்க ஐயா, நன்றி.
ரைட் ரைட் ரைட், நன்றிமா. உங்கள் பேர்?
என் பேர் எம் அமுதாங்க ஐயா.
அமுதாவன். கொடுத்துருங்க. சரி,
எங்கள் வீட்டுக்காருக்கு வங்கி கடன் வேணுங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வாழ்கம்மா அமுதா, வாழ்க.